சங்கரன்கோயில் சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற அத்தனை மக்களும் சங்கரன்கோயில் நகரத்தில் குழுமுகின்ற காட்சி. அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். இந்த லைவ்ல திரு ஸ்டாலின் பார்த்துக்கிட்டு இருப்பாரு. திரு ஸ்டாலினுடைய கனவு கூட்டணி பலமா இருக்குது, ஏழு இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றலாம் என்று கனவுல மேய்ந்துகிட்டு இருக்காரு. இந்த சங்கரன் கோயில் இந்த கூட்டத்தை பார்க்கின்ற பொழுது அந்த கனவு நீராசையாயிரும், நிராசையாகிவிடும். இந்த எழுச்சி ஆரவாரமே வெற்றிக்கு சாட்சி. இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி பத்து இடங்களில் வென்று ஆட்சி அமைக்கும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் நிறைய திட்டங்களை தமிழ்நாட்டு மக்களுக்கு அதிமுக அரசு வழங்கி இருக்குது. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஐம்பது மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு பெரிய திட்டத்தையும் கொண்டு வந்து நிறைவேற்றப்படவில்லை. அவர்களுடைய எண்ணமெல்லாம் ஆட்சி அதிகாரத்தில் தொடர்ந்து இருக்க வேண்டும். அதற்காக அந்த கூட்டணி எல்லாம் சரியான முறையில் கவனிக்கிற மாதிரி கவனிச்சு அப்படியே கொண்டு போயிட்டு இருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டணியை நம்பி இருக்கின்றார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தும் மக்களை நம்பி இருக்கின்றது. மக்கள் தான் நீதிபதிகள். யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நிர்ணயிக்கக்கூடிய அதிகாரம் மக்களிடத்தில் இருக்குது, கூட்டணிக்கு அல்ல. கூட்டணிக்கு இல்ல, உங்ககிட்ட தானே இருக்குது. இது உண்மைதானே? இல்லைன்னா நாளைக்கே ஒரு கூட்டணி கட்சி தலைவர் அறிக்கை விடுவார். அதனாலதான் இப்ப மக்களே தெளிவுபடுத்திட்டீங்க. மக்கள் நினைத்தா தான் ஒரு கட்சி ஆட்சிக்கு வர முடியும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். ஆனா திமுக தலைவர் ஸ்டாலின் கூட்டணி பலமா இருந்தா ஆட்சி அமைக்கப்படும் என்று தவறான கருத்தை எண்ணிக்கொண்டிருக்கின்றார். மக்கள் தான் எஜமானர்கள். திரு ஸ்டாலின் அவர்களே, மக்களை நம்பி நாங்கள் இருக்கின்றோம், நீங்கள் கூட்டணி நம்பி இருக்கின்றீர்கள். ஆக அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் கூட்டணி தான் வெல்லும். அதிமுக மக்களோடு கூட்டணி வைத்திருக்குது. அது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு ஐம்பது மாத கால ஆட்சி ஆயிடுச்சு. இந்த ஐம்பது மாத ஆட்சியில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் பல திட்டத்தை முடக்கிட்டார். எந்த ஒரு திட்டத்தையும் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக கொண்டு வந்த சரித்திரம் கிடையாது. அவர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பம் நல்லா இருக்கணும், குடும்பத்தில் இருக்கிறவங்க கட்சிக்கு பதவிக்கு வரணும், குடும்பத்தில் இருக்கிறவங்க மத்தியில வந்தாலும் அவர்கள் தான் அதிகாரத்தில் இருக்கணும், மாநிலத்தில் இருந்தாலும் அவர்கள் தான் அதிகாரத்தில் இருக்கணும். ஆக அது ஒரு குடும்ப கட்சியா மாறிட்டது. அது ஒரு குடும்ப கட்சி. திமுக என்பது கார்பரேட் கம்பெனி, அது கட்சி இல்லை. கட்சியெல்லாம் போயிட்டுது, இப்ப கார்பரேட் கம்பெனி ஆயிட்டுது. அந்த கம்பெனியில திரு கருணாநிதி குடும்பம் தான் ஆதிக்கம் செலுத்தும். அப்படிப்பட்ட நிலைமை தொடர வேண்டுமா? இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வர வேண்டும் என்றாலும் திமுக குடும்பத்தை சேர்ந்த திரு கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்த திரு ஸ்டாலின் தான் வர வேண்டும். அதுக்கு பிறகு உதயநிதி வருவதற்கு அவர் எம்எல்ஏ ஆக்குனாங்க, மந்திரி ஆக்குனாங்க, துணை முதலமை துணை முதலமைச்சர் ஆக்கிட்டாங்க. இன்றைக்கு கட்சியில பாருங்க, திரு கருணாநிதி திமுக தலைவர், திரு உதயநிதி இளைஞரணி செயலாளர், திரு திருமதி கனிமொழி மகளிரணி செயலாளர். முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் பதவி, வேற எந்த பதவியும் கிடையாது. மீதி எல்லாம் சின்ன சின்ன பதவி, அது பிச்சை போடுற மாதிரி மற்றவங்களுக்கு போட்டு வச்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட கட்சி தமிழ்நாட்டுக்கு தேவையா? நீங்களே சிந்திச்சு பாருங்க. அது கட்சியா? கம்பெனி தானே. கம்பெனியில தான் அது சொந்த பந்தமெல்லாம் டைரக்டரா இருப்பாங்க. அப்படி திமுக என்பது ஒரு கம்பெனி ஆகிவிட்டது, கட்சி அல்ல. அதனாலதான் அவர்கள் மக்களை பற்றி கவலைப்படாமல் இருக்கிறாங்க. கம்பெனி என்னென்ன வரவு செலவு, எவ்வளவு வருமானம் வரும், செலவு கிடையாது. திமுக எப்ப செலவு பண்ண சரித்திரமே கிடையாது. திரு கருணாநிதி குடும்பம் செலவு பண்ண சரித்திரமே கிடையாது. வரவு தான் கணக்கு வைப்பாங்க. அதன் அடிப்படையில் தானே இன்னைக்கு டாஸ்மாக் ஊழல் நீதிமன்றம் வரைக்கும் போய் சத்தி சிரிச்சுக்கிட்டு இருக்குதுல்ல. இன்றைக்கு டாஸ்மாக்ல தமிழ்நாட்டில் ஆறாயிரம் மதுக்கடை இருக்குது. ஒவ்வொரு மதுக்கடையிலையும் ஒரு நாளைக்கு ஆறாயிரம் மதுக்கடையில் ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்கிது. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா அதிகமாக வாங்குறாங்க. அப்படின்னா ஒரு நாளைக்கு இந்த மதுக்கடை மூலமாக பதினஞ்சு கோடி வருது, அது மேலிடத்துக்கு போகுதுங்கிறாங்க. அப்படி மாசம் முப்பது நாள் அப்படின்னா முப்பது நாளைக்கு நானூத்தி ஐம்பது கோடி ஒரு மாதத்திற்கு. இந்த பத்து ரூபா அதிகமாக வாங்குறதுலயே வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி. இப்ப நாலு வருஷத்துக்கு கணக்கு போட்டுங்க, எத்தனாயிரம் கோடி, கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் கோடி இருக்கும்ல.
மாசம் ஐயாயிரத்தி நானூறு கோடினா கிட்டத்தட்ட நாலு ஆண்டுல இருபதாயிரம் கோடி. இந்த பத்து ரூபா கூடுதலா வாங்கினதுலயே இவ்வளவு வருமானம்னா இன்னும் எத்தனை துறை இருக்குது? அத்தனை துறையில எப்படி கொள்ளையடிச்சிருப்பாங்க? ஆகவேதான் இன்றைக்கு நீதிமன்றம் படிக்கட்டு ஏறி ஏறி இறங்கிட்டு இருக்காங்க திமுக மந்திரிகள். ஆக இப்படிப்பட்ட ஊழல் ஆட்சி தேவையா? இன்றைக்கு எல்லா துறையிலும் ஊழல், லஞ்ச லாவண்யம் இல்லாத துறையே இல்லை. திமுக அது ஊழல், ஊழல்னா திமுக. இந்தியாவிலேயே திரு கருணாநிதி முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் தான். அரிசி பேர ஊழல், வீராண ஊழல், பூச்சி மருந்து ஊழல் அந்த காலத்திலேயே. அப்ப ஊழலின் ஊற்றுக்கண் திமுக. அது திருந்தவே திருந்தாது. ஏதோ தப்பி தவறி ஆட்சிக்கு வந்துட்டாங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டை பட்டா போட பார்க்கறாங்க. தயவு செய்து சங்கரன் கோயிலையும் பட்டா போட்டுருவாங்க. ஆட்சி கீச்சுக்கு நீங்க மாத்திட்டீங்க, முடிஞ்சு போச்சு. சங்கரன் கோயில் இந்த சட்டமன்ற தொகுதி அவருடைய வசமாயிரும். அப்படித்தான் அந்த குடும்பம் இருக்குது. ஆக திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் மக்களுக்கு நன்மை செய்த சரித்திரமே கிடையாது. எல்லாம் அபி பேர் தான் வைப்பாங்க. பாருங்க, உங்களுடன் ஸ்டாலின், நலங்காக்கும் ஸ்டாலின், எல்லாமே மக்களுடைய வரி பணத்தை வச்சுக்கிட்டு விளம்பர மாடல் அரசாங்கம் பேரை வைப்பதுதான் அவருடைய பணியை ஒழிய மக்களுக்கு நல்லது செய்கின்ற திட்டம் எதுவுமே திமுக ஆட்சியில பார்க்க முடியாது. இதே அண்ணா திமுக ஆட்சியில இந்த சங்கரன் கோயில் சட்டமன்ற தொகுதியில நிறைய திட்டங்களை நிறைவேற்றிக்கிறோம். அதையெல்லாம் நான் ஒவ்வொன்றும் அந்த நேரத்தில் சொல்ல வேணும்னா சொல்லித்தான் ஆக வேண்டும். ஏன்னா போற பக்கமெல்லாம் ஸ்டாலின் பேசுவது edappadi palaniswami ஒரு பஸ் எடுத்து புறப்பட்டாருன்னு. ஏன்னா பஸ்ஸில் வந்தால் தப்பா? ஏன்னா ஹெலிகாப்டர் நீ போற, விமானத்தில் போற, நான் பஸ்ஸில் வந்தால் என்ன தப்பு? ஏங்க பஸ்ஸில் வந்தால் தானே இப்படி எல்லாத்தையும் பார்க்க முடியும், உண்மைதானே? அதை கிண்டலும் கேலியும் பேசுற, நீ என்ன வேணா பேசு, அதை பற்றி கவலையில். நான் ஒரு விவசாயி, நான் இப்படித்தான் இருப்பேன். மக்களுக்கு என்ன தேவையோ அதுதான். இங்க இருக்கிற மக்கள் பெரும்பாலும் விவசாயிகள், விவசாய தொழிலாளி, இரவு பகல் பாராம கஷ்டப்பட்டு உழைக்கின்ற இந்த மக்கள், அந்த மக்களோடு மக்களா நான் இருக்கிறேன். மக்களை பார்ப்பதற்கு இதை தேர்ந்தெடுத்த இந்த வாகனத்தில் வரேன், அது அவரால் பொறுக்க முடியல. திரு ஸ்டாலின் அவர்களே, எதை பேசினாலும் பேசிக்கொள், ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் செய்த நன்மை உங்களால் எப்பொழுதும் செய்ய முடியாது. உங்கள் ஆட்சியில் இந்த திருநெல்வேலியில் மட்டும் திருநெல்வேலி முதல் ராஜபாளையம் வரை இரண்டு வழிச்சாலை இருநூத்தி ஐம்பது கோடியில், சங்கரன் கோயில் கூட்டுக்குடி திட்டம் கொண்டா நகரம் ஐநூத்தி நாற்பத்தி மூணு கோடியில் நிறைவேற்றிக்கிறோம். நகராட்சி குடிநீர் திட்ட பணி ஐம்பத்தி ரெண்டரை கோடி, ஐம்பத்தி ஒன்றரை கோடி. சங்கரன் கோயில் ஆலங்குளம் குடிநீர் விரிவாக்க திட்டம் முப்பத்தி ஏழு கிராமம் ஐம்பது கோடியில் செஞ்சிருக்கிறோம். சங்கரன் கோயில் நகராட்சி மறுசீரமைப்பு கூட்டுக்குடி திட்டம் அறுபது கிராமம் நாற்பத்தி மூணு கோடியில் கொடுத்துருக்கோம். ஊரக வளர்ச்சி மூலம் சாலை மற்றும் குடிநீர் மேம்பாட்டு பணி நூத்தி ஐம்பத்தி அஞ்சு கோடியில் செஞ்சிருக்கிறோம். நெடுஞ்சாலைத்துறை மூலம் கீரா கிராமப்புற பகுதி சாலை வசதி நூத்தி அஞ்சு கோடியில் செயல்படுத்தியிருக்கிறோம். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சுமார் ஒன்பது கோடி மதிப்பீட்டில் இன்னைக்கு அமைச்சு கொடுத்திருக்கிறோம். புதிய வருவாய் கோட்டம் ரெண்டு கோடியில் செயல்படுத்தியிருக்கிறோம். திருவேங்கட வட்டாட்சி அலுவலகம் சுமார் ரெண்டரை கோடி மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டிருக்குது. எலுமிச்சை ஆராய்ச்சி மையம் ஒன்றரை கோடி மதிப்பீட்டில் செயல்படுத்தியிருக்கிறோம். திட்டக்கழிவு மேலாண்மை திட்டம் ஏழு கோடி மதிப்பில் மேற்கொள்ளப்பட்டது. கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் மூணு கோடி மதிப்பில் மேற்கொள்ளப்பட்டது. அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் பதினஞ்சு கோடி மதிப்பில் மேற்கொள்ளப்பட்டது. பதினஞ்சு நடமாடும் ரேஷன் கடைகள் இங்கே அமைச்சிருக்கிறோம். பதினாலு அரசு பள்ளிகள் தரம் உயர்த்தப்பட்டிருக்கின்றது. சங்கரன்கோயில் நகராட்சி சாலைகள் ரூபாய் நாற்பது கோடியில மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அனைத்து கிராமங்களிலும் குடிமராமத்து பணிகள் செய்யப்படுது. இவ்வளவும் அதிமுக ஆட்சியில் செஞ்சோம். உங்க ஆட்சியில இப்படி சங்கரன் கோயில்ல திட்டத்தை கொண்டாந்துருக்கீங்களா? கொண்டாந்தாங்களா? இன்றைக்கு அதிமுக ஆட்சி இருக்கின்ற வரைக்கும் மின் கட்டணம் ஏத்தல. இன்றைக்கு இது நகராட்சி, இந்த நகராட்சியிலிருந்து கிராமம் வரை இன்றைக்கு வீட்டுக்கு மின்சார கட்டணத்தை ஏத்தல அதிமுக ஆட்சியில. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு அறுபத்தி ஏழு சதவீதம் மின் கட்டணத்தை உயர்த்திருக்கிறீங்க. அதுபோல நகராட்சியில வீட்டு வரி நூறு சதவீதம், ஆயிரம் ரூபாய் வீட்டு வரி செலுத்தினா ரெண்டாயிரம் ரூபாய் வீட்டு வரி செலுத்தணும். அதே போல கடவரி ஆயிரம் ரூபாய் வீட்டு வரி செலுத்துறீங்களா நூத்தி ஐம்பது சதவீதம் உயர்த்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலுத்த வேணும். பீக் அவர் அதுக்குன்னு ஒரு ரேட். குடிநீர் வரி கேட்க வேண்டியதே இல்லை. குப்பை வரி எல்லாம் போட்டாச்சு. கிராமத்தில் இருக்கின்ற மக்களுக்கும் காங்கிரீட் வீடு கட்டுனீங்களா சதுரடிக்கு ஒரு ரூபா. ஹாஸ்பிட்டல் சட்டை போட்டீங்கன்னா ஒரு சதுரடிக்கு அறுபது ரூபா, ஒரு சதுரடிக்கு அறுபது பைசா. குடிசைனா முப்பது பைசா. எல்லாத்துக்கும் வரி போட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். கிராமத்திலிருந்து நகரம் வரை மக்கள் நிம்மதியா வாழ முடியல இந்த ஆட்சியில. சிந்திச்சு பாருங்க. கொரோனா காலம் பன்னெண்டு மாதம் மக்களுக்கு வேலை இல்லை, அரசாங்கத்துக்கு வருமானம் இல்லை, விலைவாசி உயரவில்லை. கட்டுப்பாட்டுக்குள்ள விலைவாசி வச்சிருந்தோம். இன்னைக்கு அரிசி விலை அண்ணா திமுக ஆட்சியிலையும் பாருங்க, திமுக ஆட்சியிலையும் பாருங்க, நாற்பது சதவீதம் அரிசி விலை உயர்ந்து போச்சு. பருப்பு விலை முப்பத்தஞ்சு சதவீதம். என்ன விலை கேட்க வேண்டியதே இல்லை, அந்த அளவுக்கு உயர்ந்து போச்சு. ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் வருமானம் இல்லாம துன்பப்பட்டிருக்கின்ற இந்த நேரத்தில் விலைவாசி உயர்ந்து போச்சு. இப்படி அரசு தொடர வேண்டுமா? சத்தமா சொல்லுங்களேன், சொல்ல மாட்டேங்க.
திமுகவில் அது மட்டும் இல்ல, கொரோனா காலம் பன்னெண்டு மாசம் ரேஷன் கடையில அரிசி விலை இல்லாம கொடுத்தோம், என்ன விலை இல்லாம கொடுத்தோம், சர்க்கரை விலை இல்லாம கொடுத்தோம். கொடுத்தோம்ல ஒரு ஆண்டு ரேஷன் கடையில. அது மட்டும் இல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்த பண்ணாங்க. உயர்த்தினாங்களாமா? உயர்த்தினாங்களா? நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிய ஊழியருக்கு சம்பளம் உயர்த்தினாங்களா? உயர்த்தினாங்களா? இப்ப நூறு நாள் வேலை திட்டம் சுருங்கி ஐம்பது நாள் ஆகி போச்சு. அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த அந்த ஊழியருக்கு முழுமையா சம்பளம் கொடுக்கல. கேட்டா மத்திய அரசு சொல்றீங்க, மத்திய அரசு கேட்டா கணக்கு கொடுத்தா தானே நாங்க முழுமையா பணம் கொடுக்க முடியும்னு அவர்கள் சொல்றாங்க. நாங்க மத்திய அரசு மத்திய அரசுக்கு சென்று அந்த அமைச்சரோட பேசும்போது அவர்கிட்ட நாங்கள் சொன்னோம், இந்த ஏழை எளிய மக்கள் இந்த நூறு நாள் வேலை திட்டத்திலே பணிபுரிந்துட்டு இருக்கிறாங்க, அவர்களுக்கு இந்த சம்பளத்தை உடனடியாக வழங்க வேண்டும் என்று சொன்னவுடன் உடனடியாக ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி விடுவிச்சு நம்முடைய நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த ஊழியருக்கு சம்பளமாக வாங்கி கொடுத்தது அண்ணா திமுக. அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, மக்களுக்குடைய பிரச்சனையை தீர்ப்பதிலே முதல் கட்சி அண்ணா திமுக கட்சி. ஏங்க, நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த அந்த தொழிலாளிகளுக்கு பணம் வாங்கி கொடுப்பது அவருடைய வேலை, செய்ய முடியல. அதுக்கு தில்லு திராணி தெம்பு வேணும், அரசாங்கம் நடத்துறதுக்கு தகுதி வேணும். தகுதி இல்லாத முதலமைச்சர் இன்றைய தினம் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தால இப்படி மக்கள் படுகின்ற துன்பம் ஏராளம் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி, அதோட இது கிராமம் நிறைந்த பகுதி, இன்றைக்கு ஏழை மக்கள் நிறைந்த பகுதி, பெரும்பாலும் ஏழை விவசாயி தொழிலாளி, விவசாயி, ஏழை தொழிலாளிகள் அரசு பள்ளியில் படிக்கிறாங்க. அப்படி அரசு பள்ளியில் படிக்கிற மாணவ செல்வங்கள் நீட் தேர்வில் அதிக கவனம் செலுத்த முடியவில்லை. அதனால நீட் தேர்வில் அதிக அளவில் தேர்ச்சி பெற்று மருத்துவராக முடியல. அதனால ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் அம்மாவுடைய அரசு ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு நடைமுறைப்படுத்திய காரணத்தினால் இன்றைக்கு அரசு பள்ளியை படித்த மாணவ மாணவி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் இன்றைக்கு மருத்துவக் கல்வி படிக்கிறாங்க. அத்தனையும் ஏழை மாணவர்கள். அப்படி ஏழை மாணவர்கள் மருத்துவ கல்வி கட்டணம் முடிய அந்த மருத்துவ கல்வி கட்டணம் செலுத்த முடியவில்லை என்ற எங்களுக்கு தகவல் கிடைத்தவுடன் அந்த இடஒதுக்கீட்டில் இடம் கிடைத்த அந்த மாணவர்களுக்கு மருத்துவ கல்வி கட்டணம் அரசாங்கமே செலுத்தும் என்று சொல்லி முழுவதும் அரசாங்கமே அந்த மருத்துவ கல்வி கட்டணத்தை ஏற்றுக்கொண்டது.
இதுதான் அதிமுக அரசு. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஏழைகளுக்காக தொடங்கப்பட்ட கட்சி. இதுவே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தன் உடலில் ஏற்பட்ட நோயை கூட பொருட்படுத்தாமல் இரவுபகல் பாராமல் மக்களுக்காக பணியாற்றி உழைத்தவர்கள். ஆக இருவரும் தலைவர்கள் கட்டி காத்த கட்சி அதிமுக கட்சி. இது மக்களுடைய கட்சி. மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்புதான் எங்களுடைய தலையாய கடமை என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டி அதிமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட பல திட்டங்களை இன்றைக்கு இருக்கின்ற ஆளுங்கட்சி சேர்ந்த திராவிட மாடல் ஆட்சி நிறுத்தப்பட்டிருக்கிறது. தாலிக்கு தங்கம் திட்டம், திருமண உதவி திட்டம் நிறுத்தப்பட்டு விட்டது. மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் அந்த திட்டம் தொடரும். அதே போல நம்முடைய அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவர்கள் இன்னைக்கு விஞ்ஞான கல்வி, அறிவுபூர்வமான கல்வி, உலகத்தரத்திற்கு ஏற்ற கல்வி நம்முடைய மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக அரசு பள்ளியை படித்த மாணவர்கள் எல்லாம் ஏழை மாணவர்கள், அவர்களாம் லேப்டாப் வாங்க முடியாது. அப்படிப்பட்ட ஏழை மாணவர்களும் திறமையான மாணவர்களாக உருவாக்குவதற்காக அம்மா சிந்தனையில ஒதுக்கப்பட்ட அற்புதமான திட்டம் நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு லேப்டாப் கொடுக்கிற திட்டம். அதிமுக ஆட்சி பத்தாண்டுல ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் பேருக்கு லேப்டாப் கொடுத்தோம். அத்தனையும் அரசு பள்ளி படித்த மாணவர்கள். அது மட்டுமல்ல, அந்த மாணவர்களுக்காக ஏழாயிரத்தி முன்னூறு கோடி அரசாங்கம் நிதி ஒதுக்கப்பட்டது. இன்றைய முதலமைச்சர் அவை அப்பா பேனா வைக்கிறதுக்கு நடுக்கடல்ல கொண்டு போய் எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவு பண்ணுங்கிறார். எழுதாத பேனாவை எங்க வச்சா என்ன? அப்பாவுக்கு நினைவு மண்டம் கட்டிக்கிறீங்க, ரைட்டு. அரசாங்க பணத்தில் நினைவு மண்டம் கட்டினீங்க. உங்களுடைய கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் அங்கே நினைவு மண்டபம் கட்டுவது பொருத்தம். அதே நேரத்தில் அவருக்கு எழுதாத பணவை அரசு நம்முடைய மக்களுடைய வரி பணத்தில் நடுக்கடலில் கொண்டு போய் எண்பத்தி ரெண்டு கோடியில பேனா வைப்பது சரியா? எழுதுற பேனாவை நம்ம அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கு கொடு. எழுதுகிற பேனாவை நம்ம அரசு பள்ளியை படிக்கிற ஏழை மாணவர்களுக்கு கொடு. அவர் நினைச்சு பார்ப்பாங்க. இன்னொரு தலைவர் உதயநிதி ஸ்டாலின், அவர் கார் பந்தயம் நடத்துறார். நாட்டுக்கு அதுதானே முக்கியம். எங்க கார் பந்தயம் நடத்துறார். காலுக்கு நமக்கு காலனியே இல்லாத இருக்கிற நேரத்தில் கார் பந்தயம் தேவையா? பல கோடி பல நூறு கோடி ரூபாய் செலவு செஞ்சு இன்றைக்கு சென்னை மாநகர மத்திய பகுதியில் கார் பந்தயம் நடத்துறார். எப்படிலாம் ஆட்டம் போடுறாங்க பாருங்க. கருணாநிதி குடும்பம் எப்படிலாம் மாட்டு மக்களை வாட்டி வதைக்கிறாங்க பாருங்க. ஒரு பக்கம் கார் பந்தயம் நடத்துறாங்க, ஒரு பக்கம் பேனா வைக்கிறாங்க. ஆனா நாட்டு மக்கள் கேட்டா பணம் இல்லை. இப்படிப்பட்ட அரசாங்கம் தொடர வேண்டுமா?
என்ன கேட்டா அந்த கூட்டணி கட்சியெல்லாம் ஜால்ரா போடுது. திமுக கட்சியில் இருக்கிற திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கட்சிகள்லாம் திமுகவுக்கு ஜால்ரா போடுது. ஒன்னா கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிற கட்சி ஆளுங்கட்சின்னு சொல்லுங்க, இல்லையா எதிர்கட்சினா மக்களுடைய பிரச்சனையை பேச வேணும். சட்டமன்றத்திலையும் பேசுறது இல்ல, வெளியிலையும் பேசுறது இல்ல. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி நாங்கள் ஏதாவது விமர்சனம் பண்ணா உடனடியா பேப்பர்ல அவர்கள் எங்களை பற்றி விமர்சனம் பண்றாங்க. கிராமத்தில் சொல்லுவாங்க, தென்னை மரத்தில் தேளு கொட்டினா பனை மரத்தில் நெறி கட்டணும். ஏங்க நாங்க திமுக பத்தி பேசுனா இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரருக்கு என்ன வலிக்குது சொல்லுங்க? திமுகவில் நடக்கிற சம்பவத்தை தான் நான் பேசுறோம். இன்ன வரைக்கும் திமுகவுடைய சம்பவத்தால பேசிட்டு இருக்கிறேன். இதுல ஏதாவது தவறா பேசியிருக்கிறேன்னா? இன்றைக்கு இந்த அவல ஆட்சியில் ஏற்படுகின்ற மக்களுக்கு ஏற்படுகின்ற துன்பத்தை பத்தி பேசுறோம். நீங்க நீங்களும் பேச மாட்டேங்கிறீங்க, பேசுறவங்களையும் விட மாட்டேங்கிறீங்க. எப்பதான் நாட்டு மக்களை காப்பாற்றுவது? அண்ணா திமுக பிரதான எதிர்கட்சி. மக்களுக்கு பிரச்சனை என்றால் முதல் குரல் கொடுக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சியா தான் இருக்கும். இதுவரைக்கும் நூத்தி இருபத்தி ரெண்டு ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்களை மக்களுக்காக நடத்தி இருக்கிறோம்.